எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
எதுக்கடா சம்மந்தம் இல்லாமல் இந்த ஒரு பாட்டை போட்டிருக்கு இந்த சுச்சுவேஷனில் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மனக்குழப்பத்தையும் ஒரு பயத்தையும் வெறுப்பையும் கூட ஏற்படுத்தலாம். ஸோ அதனால தான் ஒரு முன்னாடி ஒரு சந்தோஷமாக ஒரு கிளிப் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஸ்டார்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நோட்டீஸ் போர்டில் வந்து நிறைய விஷயங்கள் சங்கர் சார் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆடியோ பேசியிருக்காரு. அதை நான் வந்து ஷார்ட்டாக பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக கேட்டிங்க அப்படின்னா நிறைய அப்டேட் கிடைக்கும், உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு ரீஃபண்டை பொறுத்த வரைக்கும், வித்ட்ரா பொறுத்த வரைக்கும், டேக்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. கேட்கல இல்லை நான் பத்து நிமிஷம் ஒன்றரை மணி நேரம் ஆடியோவும் கேட்க மாட்டேன், பத்து நிமிஷம் வீடியோவும் பார்க்க மாட்டேன், எனக்கு சிம்பிளாக ஒரு நிமிஷத்தில் சொல்லுங்கள் அப்படின்னா ரீஃபண்ட் டிலே ஆகும், டேக்ஸ் வந்து ஆட் ஆக போகுது, ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும், டென் டேஸ் பிரேக் இருக்குது. இவ்வளோ தான் ஒரு செகண்டில், அதாவது ஃபிஃப்டி செகண்ட்ஸில் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அப்டேட் தெரியணும்னு விருப்பப்படுறவங்க ஃபுல் வீடியோ பாருங்கள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஸோ எஸ்பிஓவில் நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். எஸ்பிஓவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இன்கம் எடுக்கவே கிடையாது, சரிங்களா? இது வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி, முந்நூற்றம்பது ரூபா ஐடிக்கு பே பண்ணி ஸ்டார்டிங் டைமில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு மேலே வந்து பத்து இருபது மடங்கு எடுத்திருக்காங்க. முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணி முப்பதாயிரரூவா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நிறைய எடுத்தவங்க இருக்காங்க. ஸோ அதனால் எஸ்பிஓ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கே தவிர இன்கம் இது வரைக்கும் எடுக்கலை. அது நீங்கள் என்ன தான் வந்து அமௌண்ட்டு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து ப்ராஃபிட் எடுத்துட்டாங்க அப்படின்னாலும் இவ்வளோ நாள் வித்ட்ரா வந்து போட்டிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்து இன்கம் எடுக்கலை இது வரைக்கும். இதை வந்து நீங்கள் நம்பி தான் ஆகணும். இது உண்மை தான், இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஃபஸ்ட் அப்டேட் வந்து ரீஃபண்டை பற்றி தான், ஓகேவா? ஸோ ரீஃபண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் ரீஃபண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்ட்டின் பாயிண்ட் ஃபில் பண்ணவங்க, அதுக்கப்புறம் வந்து மேனுவலாக சப்மிட் பண்ணவங்க, ஒர்க் பண்ணாம விட்டவங்க, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துலேயுமே ரீஃபண்ட் கொடுத்துட்டு அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் போயிருக்கு, வித்ட்ரா அமௌண்ட்டும் போயிருக்கு, ப்ளஸ் அவங்க கட்டின ஃபீஸ் அமௌண்ட்டும் ஒரு சில பேர்த்துக்கு போயிருக்கு. நிறைய பேர்த்துக்கு இன்னும் பேமெண்ட் போகாமல் இருக்குது இல்லையா? ஸோ அவங்களுக்கான அப்டேட் தான் இது. ஸோ இனி எல்லா ரீஃபண்ட் யாருக்கெல்லாம் பேமெண்ட் போகாமல் இருக்கோ அந்த எல்லா ரீஃபண்டையும் கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இனி வந்து புதுசாக நீங்கள் ஆல்ரெடி வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். So staff I D mistake, PAN card mistake, second page mistake, sign mistake, இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் சொல்லியிருந்தார். அதனால் வந்து கம்ப்ளீட்டாக அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இனி வந்து நிறைய ரெண்டாவது இந்த ஃபார்ம் இஷ்யூ மட்டும் கிடையாது, பேங்க் சைடும் வந்து இந்த பேமெண்ட் ப்ராசஸ்க்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் ஒரு புது ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இனி எஸ்பிஓவில் வந்து ஒரு புது ஃபார்ம் ஒன்று கொடுக்க போகிறாங்க எஸ்பிஓ வெப்சைட்டில். ஸோ அந்த ஃபார்மில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்க போகிறாங்க. ஸோ பேமெண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரீஃபண்ட் ஃபீஸும் இருக்குது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாலெட்டில் டாஸ்க் பண்ண அமௌண்ட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு ஒரு புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அந்த ஃபார்மில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரீமியம் ஐடிக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ப்ரீமியம் ஐடி பேமெண்ட்டுக்கு பதிலாக ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒர்த்துள்ள பைமோட் ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது first option. So basic I D, அதாவது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஐடியா இருக்கட்டும், டூ தௌசண்ட் ஐடியா இருக்கட்டும், நீங்கள் வந்து ப்ராடக்டாக வாங்கினீங்கன்னா எந்த ஒரு டிடக்ஷனுமே இருக்காது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராடக்ட் கிடைக்கும், ரெண்டாயிரம் ஒர்த்தில் ப்ராடக்ட் கிடைக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து ப்ராடக்ட் வேண்டாம், எனக்கு பேமெண்ட் மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணியிருப்பீங்க. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்கன்னா அதில் வந்து பேமெண்ட்டாக வேணும் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் வந்து டிடெக்ஷன் பண்ணிடுவாங்க. அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் போக, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா டேக்ஸ் போயிடும். உங்கள் கையில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா தான் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ரெண்டாயிரரூவா ஐடிக்கு பே பண்ணியிருந்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா போயிடும், ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா தான் உங்களுக்கு கையில் கிடைக்கும். அதே நீங்கள் வந்து வாலெட்டில் அமௌண்ட் வச்சுருப்பீங்க, ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க, ஃபீஸ் தனி, உங்கள் டாஸ்க் பண்ணி வாலெட்டில் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பீங்க, அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் தான் பிடிப்பாங்க எப்பவும் போல். ஆனால் நீங்கள் கட்டின ஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது. அப்படி இல்லைனா நீங்கள் அந்த அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான ஒர்த்துள்ள ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் ரீஃபண்ட் ரிலேட்டட். ரெண்டாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரீஃபண்ட் வந்து இப்போ டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க நான் சொன்ன மாதிரியே. இனி மூணு மாதத்துக்கு நீங்கள் ரீஃபண்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஃபெப்ரவரி போயிட்டுருக்கு, March, April, May. So maybe May last, அப்படி இல்லைன்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து தான் வந்து ரீஃபண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்ம் ஃபில்அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வருவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ப்ராடக்டாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஸோ எவ்வளோ பேர் வந்து ப்ராடக்ட் ரிக்வஸ்ட் கேட்குறாங்க, எவ்வளோ பேர் வந்து பேமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை அப்படி கால்குலேட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது மார்ச் ஃபஸ்ட் வீக்லேருந்தே வந்து ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ டோட்டல் வருது அப்படின்னு கவுண்ட் பண்ணிக்குவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு லட்சம் பேர் இருக்காங்க ரீஃபண்ட் கொடுத்தவங்க, அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் ப்ராடக்ட் வேணும்னு சொன்னாங்கன்னா அதை எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எப்படி டெலிவரி பண்ணணுமோ அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவாங்க. Maybe thirty days forty days அந்த மாதிரி கூட ஆகலாம். ஏன்னா மொத்தம் எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரீஃபண்டுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும் இந்த வித்ட்ரா வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் வித்ட்ரா கொடுத்து இன்னும் வித்ட்ரா வராமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பேங்க் சைடு வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கு வந்து புதுசாக ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ அதே மாதிரி மார்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ வாலெட்டில் இப்போ நம்ம டாஸ்க் பண்ணி வாலெட்டில் அமௌண்ட் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்குண்டான அமௌண்ட் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு சில ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வாலெட்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எட்டாயிரரூவா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் டாஸ்க் பண்ணி நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்காது. ஸோ ஏழாயிரம் ஐயாயிரம் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து நாலாயிரத்துக்கு மேலே அமௌண்ட் டாஸ்கில் டாஸ்க் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த நாலாயிரத்துக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம். நாலாயிரத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நாலாயிரத்துக்கு மேலே யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்கள் வாலெட்டில் வந்து இருக்குது அப்படின்னா ஃபோர் தௌசண்ட்க்கு நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ மீதி ஃபோர் தௌசண்ட் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். ஸோ நோட் நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எபோவ் ஃபோர் தௌசண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டுக்கு ப்ராடக்ட் வாங்கணும். ஸோ அதுக்கு கீழே உள்ள அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கும் டேக்ஸ் கண்டிப்பாக இருக்குது.
ஃப்யூச்சரில் ஏதாவது ஆப்ஷன் கிடச்சிது அப்படின்னா பேமெண்ட் வந்து ஃபுல்லாக கொடுக்குறதுக்கும் வழி ஏதாவது இருந்தால் யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மெர்ச்சன்டைசர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருந்தார். ஸோ நிறைய பேர் அதில் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, என்ன மெர்ச்சன்டைசர் புரியல, தெளிவாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து சிம்பிள் கான்செப்ட் தான். நான் ஏற்கனவே என்னுடைய இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், டிரான்சாக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது எஸ்பிஓக்கு. ஸோ டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்கும்போது பேங்க் சைடு வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒருத்தர்ட்ட வந்து ஒரு வீட்டில் பத்து ஐடி இருக்குது அப்படின்னா பத்து ஐடிக்கு பதிலாக அந்த எல்லா அமௌண்ட்டையும் ஒரே ஐடியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரே டிரான்சாக்ஷனாக எஸ்பிஓ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதே கான்செப்ட் மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க அதே மாதிரியே. ஸோ அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும் மெர்ச்சன்டைசர் மாதிரியே தான். ஸோ அதுக்கு வந்து ஒரு நேம் கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஒரு பத்து பேர் இருப்பாங்க. மேபி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், இல்லை உங்கள் டீமுக்குள்ளே இருக்கலாம். அந்த பத்து பேர்த்துக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்பிஓ வந்து உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ஒன்ஸ் ரிசீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ எஸ்பிஓ வந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ பத்து பேர்த்துக்கு எஸ்பிஓ டிரான்சாக்ஷன் பண்ணுறதை விட உங்களுக்கு ஒரு ஆளுக்கு எஸ்பிஓ வந்து கொடுத்துருவாங்க, நீங்கள் பத்து பேர்த்துக்கு கொடுத்துருவீங்க. இதில் வந்து உங்களுக்கு டிரான்சாக்ஷன் வேல்யூ வந்து கம்மியாகும். ஸோ எஸ்பிஓ வந்து நிறைய பேர்த்துக்கு டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இப்போ நூறு பேர் அதில் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த நூறு பேரை வச்சு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் போட்டுடலாம். அதே வந்து ஆயிரம் பேர் அப்படின்னா இருபதாயிரம் பேருக்கு பேமெண்ட் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் எஸ்பிஓ கொண்டு வந்திருக்காங்க.
ஃபைனலான விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்பிஓ அடுத்த பத்து நாளைக்கு பிரேக்கில் இருக்கும்.
ஸோ பேமெண்ட் வந்து குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபியூச்சரில். ஸோ இது மார்ச்லேருந்து மேபி ஸ்டார்ட் ஆகும்.
அதாவது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டாஸ்க் வராது, மற்ற எந்த விஷயங்களும் நடக்காது. எஸ்பிஓ கேர் மட்டும் மூணு நாளைக்கு ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து டாஸ்க் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கும், நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு வேளை மிஸ்டேக்காக எஸ்பிஓ அமௌண்ட் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா ஒர்க்கும் ஸ்டாப் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு ஒன்று இந்த ரீஃபண்ட் ஃபார்ம் வரணும், அந்த மெர்ச்சன்டைசர் ஃபார்மு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாலெட்டில் எயிட் தௌசண்ட் இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட்டை வந்து பாதி அமௌண்ட் வந்து அந்த பை மோட்டில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால ஸோ பத்து நாளைக்கு எஸ்பிஓ பிரேக்கில் இருக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. டாஸ்க் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி தான் கடைசி நாள், இன்றைக்கி பண்ணி முடிச்சிருங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட். இது வரைக்கும் எஸ்பிஓ சொன்ன அப்டேட்டை நான் வந்து கிளியராக சிம்பிளாக சொல்லிட்டேன். ஸோ இதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.